பக்தி மன்ற அன்பர்களுக்கே வணக்கம். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். இன்று திருப்பெருந்துறை ஆவுடையார் கோயில் பற்றி பார்ப்போம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சிவாய நம சொல்வர்களுக்கு ஒரு காலும் அபாயமில்லை. நமச்சிவாய நம சொல்வர்களுக்கு ஒரு காலும் அபாயமில்லை. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் திருப்பெருந்துறை ஊரில் அமைந்துள்ளது ஆவுடையார் கோயில். மூலவர் ஆத்மநாத சுவாமி ஆவுடையார், தாயார் யோகாம்பாள். தலவிருட்சம் குருந்தமரம், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். இந்த கோவில் 1000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியது. அமைத்தவர் மாணிக்க வாசகர். விக்ரமாதித்ய சோழன். பாண்டிய நாட்டு மன்னனாகிய அரிமர்த்தன பாண்டியரின் அமைச்சராக இருந்த மாணிக்கவாசகரால் சோழ நாட்டில் நல்ல குதிரை வாங்கி வருமாறு கொடுத்த பணத்தை எழுப்பப்பெற்ற திருப்பெருந்துறை என்கிற ஆவுடையார் கோயில் இன்றளவும் வாழ்வாங்கு வாழ்ந்து வளரும் தமிழ்கலைக்கு கட்டியம் கூறுவது போல அமைந்திருப்பதே ஆகும். இங்குள்ள தேர் தமிழகத்தில் உள்ள பெரிய தேர்கள் சிலவற்றில் ஒன்றாகும். திருவாரூர், திருநெல்வேலி, ஆவுடையார் கோவில் ஆகிய ஊர்களில் உள்ள தேர்கள் தான் தமிழகத்தில் உள்ள கோயில்களில் தேர்களில் மிகவும் பெரிய தேராகும். இந்த தேர்க்கான 5000 பேர் கூடினால்தான் இழுக்க முடியும். தமிழகத்தில் உள்ள ஆலயங்கள் எல்லாவற்றிலுமே உருவ வழிபாடுதான் நடைபெறுகிறது. ஆனால் இந்த ஆத்மநாதர் ஆலயத்தில் மட்டும்தான் அருவ வழிபாடு நடைபெறுகிறது. மூலஸ்தானத்தில் எந்தவித சிலையும் கிடையாது. ஆவுடையார் கோயில் பூதகணங்களால் கட்டப்பட்டது என்று நம்பப்படுகிறது. பெரிய பாறைகளை கொண்டு வந்து தூண்கள் அமைத்தும் சிலைகள் வடித்தும் கொடுங்கை கூரைகள் இணைத்தும் மதில் சுவர்கள் கோபுரங்கள் எழுப்பியும் வைக்கப்பட்டுள்ளது. கோயில் மண்டபத்தில் 10 முதல் 15 வளையங்கள் கொண்ட ஒரே கல்லிலான கற்சங்கிலி செதுக்கப்பட்டு உயரத்தில் பொருத்தி தொங்கவிடப்பட்டுள்ளது. இந்த கோயில் மற்ற சிவாலயங்கள் போல் கொடிமரம் இல்லை, பலிபீடமும் இல்லை, நந்தியும் இல்லை, சுவாமிக்கு உருவமும் இல்லை. மற்ற கோயில்களைப் போல தீப ஆராதனையின் போது தொட்டு வணங்க அனுமதியும் இல்லை. இப்படிப்பட்ட கோயிலை ஒரு முறையாவது சென்று வேண்டி அருள் பெறுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் நமோ ஹிரண்யபாவே ஹிரண்யவர்ணாய ஹிரண்யரூபாய ஹிரண்யபதியே அம்பிகாபதியே உமாபதியே பசுபதியே நமோ நமக. ஊனானாய் உயிரானாய் உயிரிலுறும் உணவானாய் வானாதி ஐம்பூத வகையெல்லாம் நீயானாய் தேனாரும் மலக்கொண்டை சிவமனும் பொருளானாய் நானானாய் உயிர்க்குரே ஞான பேரொளிமையே. ஓம் நமச்சிவாய. நன்றி. மீண்டும் சந்திப்போம்.